லைவ் போகுதுன்னே தெரியல.
நம்பி ஆட்டு வாங்கலாம்.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை நடக்கிற குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த வார சந்தையில் விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு பார்த்துடலாம்.
முனியப்பன் ஆ வணக்கம். அப்படியே பேசிட்டு
வாரந்தோறும் திங்கக்கிழமை காலையில் அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொடியாட்டு குட்டிகள் வரத்து நிறையாவே இருக்குது. அப்படியே கேட்டுருவோம்.
அப்படியே வணக்கம் சொல்லிருங்க.
வணக்கம்ண்ணா.
ஆ
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
விற்பனை கொஞ்சம் டல்லாக தானே போயிட்டுருக்கு.
இப்போ கொஞ்சம் டல்லு தான்.
ஆமாம்.
சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்துருக்கீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒரு நாற்பது குட்டி கொண்டு வந்தோம்ண்ணா.
நாற்பது குட்டி. என்னென்ன ரகங்கள் இருக்கும்?
சேலம் கருப்பு இருக்குது, கொடியா இருக்குது, கன்னியாடு குட்டி இருக்குது.
ஆ
மேய்ச்சல் தரத்தில் அதிகமாக வந்திருக்கா, பால் தரத்தில் அதிகமாக வந்திருக்கா?
ஆனால் மேய்ச்சல் தரத்தில் இந்த வாரம் அது அதிகம் கொண்டு வந்தோம்.
பால் தரத்தில்.
மேய்ச்சல் தரம்.
ஓ, அதிகமாக மேய்ச்சல் தரத்தில் வந்திருக்கு.
ஆமாம், இந்த வாரத்தில் அதிகம்.
என்ன ரகத்துல இருந்து அதிகமாக குட்டிகள் வந்திருக்கு?
நான் கொடியாடு குட்டி அதிகம் கொண்டு வந்தேண்ணா.
கொடியாடு. Okay okay. அப்படியே என்ன விலையிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது
நான் பால் தரத்தில் கேட்குறீங்களா, மேய்ச்சல் தரத்தில் கேட்குறீங்களா?
மொத்தமாகவே? என்ன ஒரு குட்டி என்ன விலையிலிருந்து?
ஆயிரத்தி ஐநூறுரூவாயிருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயா ஏழாயிரம் ரூபா இருக்குண்ணா.
ம்
ஏழாயிரம் ரூபா முட்டிருக்கு. சரி ஓகே. அப்படியே உங்கள் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுங்க. எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுங்க.
அண்ணா, என் கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழ்நூற்றி இருபத்தெட்டுண்ணா.
ம்
இன்னொரு நம்பர் இருக்குண்ணா,
ம்
ம்
தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
இந்த நம்
திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா சந்தைக்கு போகிறதுக்கு சொல்கிறேன். திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன், லீவு தான், புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன்.
ம்
வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா. வெள்ளிக்கிழமை பாளையம்ண்ணா கரூர் பக்கம்.
ஓகே.
வெள்ளிக்கிழமை ஈவினிங் நாலு மணிக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர்.
முத்தூர். ம்
சனிக்கிழமை இங்கே நரிக்கல்பட்டிண்ணா, பழனி பழனி பக்கம் நரிக்கல்பட்டி.
நரிக்கல்பட்டினா பழனி. ம்
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
ம்
இப்போ திருப்பி ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்துடுவேன்.
திங்கக்கிழமை இங்கேயே வந்துடுவீங்க.
இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பூராமே ஆ மேய்ச்சல் தரத்தில் பால் தரத்தில் மட்டும்தான் ஆட்டுக்குட்டி குடிக்கும்.
ஆமாண்ணா.
பெரிய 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 கடை
பெரிய அதாண்ணா நான் சொல்கிறேன், இருபது நாள் பாஞ்சு நாள் குட்டிலேருந்து நான் மூணு மாதம் குட்டி குட்டி வரைக்கும் கிடைக்கும் நம்மள்ட்ட. அதுக்கு மேற்கொண்டு குட்டி கிடைக்காது, அதுக்கு உட்பட்ட குட்டி தான் கிடைக்கும்.
ம் அப்படிங்களா? அது சொல்லிருங்க, அதுக்கு தான் கேட்டோம். ஏன்னா உங்களுக்கு கால் பண்ணி ஏனுங்க எனக்கு பெரிய குட்டி வேணும் அதெல்லாம் கேட்குறாங்க, அதுக்கு
இப்போ
அதான் கேட்குறாங்க.
சொல்கிறேன். ஆ சரி. அப்படியே அந்த ஆயிரம்
இப்போ லோ ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்டிங்குன்னு சொன்னீங்க.
ஆமாண்ணா.
ஃபஸ்ட்டு லோ ப்ரைஸ் எத்தனை, எந்த குட்டின்னு காமிங்க.
ஆ இந்தா பார்த்தேன்.
ஆ குட்டி எடுத்து இருக்கு பாருங்க, குட்டி எடுத்துட்டு இருக்காரு. இதெல்லாமே அவர் லோ ப்ரைஸ் அவர் சொன்ன மாதிரி ஒரு கம்மி விலையான குட்டிகள், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அஞ்சு குட்டி.
ஆமாம்
அஞ்சு குட்டியும் சேர்ந்து என்ன ரேட்டு வரும்?
அண்ணா, அஞ்சு குட்டி பத்து ரூபா சொன்னேண்ணா.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா.
ஆமாம், ஒம்பது ஐநூறு தான் கொடுத்துடலாம்ண்ணா.
இதில்
ஒம்பது ஐநூறுனா கொடுக்கலாம்.
ஆமாம், ஒரே ஒரு பையன் தான் இதில்.
ஒரு பையன்தான், மீதி அஞ்சுமே பொண்ணு.
ஆமாம்
இதில் எத்தனை எத்தனை ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் வருது ஒவ்வொரு குட்டியுமே?
அண்ணா, ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு இருக்குண்ணா. ஒரு குட்டி இருக்கு, நான் காட்டுறேன்.
அது அதை காமிங்க. ஃபஸ்ட்டு லோ ப்ரைஸில் பார்த்துடலாம்.
இதில் எவ்வளோ கிடா இருக்கு? நீங்கள் ஒரே ஒரு பையன், மூணு புள்ள.
ஒரு பையனா?
ஓகே ஓகே,
ஆமாம், நாலு புள்ளண்ணா.
நாலு புள்ள.
நாலு புள்ள, மொத்தம் அஞ்சு இருக்கா?
ஆமாம், அஞ்சு இருக்குண்ணா.
ஓகே ஓகே, நான் மறந்துட்டேன், நான் பார்த்துட்டேன். சரி,
அப்படியே அடுத்து.
ஓ, இதுங்களா?
இது ரெண்டு புள்ள.
ரெண்டுமே புள்ள. இது என்ன ஆயிரத்தி எழுநூறுவா சொன்னீங்களா? அதுங்களா?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டும் சேர்ந்து.
ரெண்டும் சேர்ந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. இன்னும் கேட்டாங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு கம்மி பண்ணலாம்.
மூவாயிரத்தி இரநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூவாயிரத்தி இரநூறுவான்னு கொடுத்துடலாம்.
சென்டர் பார்த்துக்குங்க, சென்டர் சென்டரை பார்த்துக்குங்க.
சரி. ம்,
ஓகே ஆ
மூவாயிரத்தி இரநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
அப்படி கொஞ்சம் கட்டி அப்படியே கொஞ்சம் திருப்பி காட்டுங்க. ஆ, ஓகே ஓகே ஓகே. அந்த குட்டியும் காட்டுங்க அதே மாதிரி. ஆ, ஓகே. இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் பாஞ்சு நாள் குட்டிண்ணா.
இதை மட்டும் நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. எந்த வீடியோலையுமே இது எத்தனை நாள் குட்டின்னு சொல்லிடுங்க. ஏன்னா உங்களுக்கு தான் அது, ஏன்னா பார்க்குறவங்க உங்களை கேட்பாங்க. ஆ, சரிங்க.
பாஞ்சு நாள் குட்டி தாண்ணா.
ஆ, பா
சரி ஓகே, அப்படியே அடுத்து எடுத்துருங்க. சட்டை ரெண்டு ஒரு ஆட்டுங்குட்டியா?
ஆமாம், மூணு குட்டி ஒரு ஆட்டுக்குட்டி.
ஒரு ஆட்டுங்குட்டியா மூணு குட்டி இருக்கு. அடேங்க அப்பா, ஒரு ஆட்டுங்குட்டி மூணு குட்டியுமே ஒரு ஆட்டுங்குட்டி.
ஆமாம்.
இது என்ன கொடியில சேருமா இதுல சேரும்?
ஆனால் இது இது கொடியில நல்லா சேரும், கருங்கொடிண்ணா.
கருங்கொடி.
ஆமாம்.
என்ன ரேட்டுமா வருது?
ஆனால் இது இது மூணு சேர்த்து ஏழாயிரத்தி ஐநூறு வந்துடலாம்.
ஏழு ஐநூறு.
ஆமாம்.
எத்தனை நாளான குட்டி ஒவ்வொன்றும்?
ஆனால் இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் தான் இருக்கும்.
ஆமாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆனால் ஃபைனல்லாம் ஏழு ரூபாலாம் கொடுத்துடலாம்ண்ணா.
ஏழாயிரம் ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம். அது கம்மியாக ஆகாதா?
அது கம்மியாகாதுண்ணா.
சரி ஓகே, இந்த மூணு குட்டியும் சேர்ந்து ஏழாயிரம் ரூபா சொல்கிறீங்க ஃபைனல்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து எடுத்துருங்க.
நிறைய ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. பூராமே இது எல்லாமே பால் தர குட்டி தானுங்க. இது எல்லாமே பால் தர குட்டி தானுங்க.
இது பால் தர குட்டி தாண்ணா.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
அப்படியே அந்த செவலை செவலையில் மூணுமே இருக்கா?
ரெண்டு தானே இருக்குது. இது இது கொடினா இது இது கன்னியாடு குட்டிண்ணா.
எது கொடிங்க?
இதுண்ணா.
பிறவை குட்டி.
ஆமாம், உள்ள.
ஒரிஜினல் கொடி தானுங்க.
ஆமாண்ணா, ஒரிஜினல் தாண்ணா.
அது கன்னி ஆடுக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
கன்னி ஆடுனா அந்த வேற மாதிரி வரும், கலர் அது வித்தியாசமாக இருக்குது.
இது பால் கண்ணுண்ணா.
பால் கன்னி.
ஆமாம்.
சரி சரிங்க.
பால் கண்ணு
எத்தனை நாள் குட்டிங்க இதெல்லாம்?
இதெல்லாம் இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் குட்டி. ஓகே. இதை என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு அஞ்சு ரூபா சொன்னா.
ரெண்டும் சேர்ந்து ஐயாயிரம் ரூபா சொல்லிட்டீங்க. என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ, நாலு ஐநூறு, நாலு ரூபானா பண்ணலாமா கேட்டாங்கன்னா?
நாலு ஐநூறுரூவா கொடுத்துடலாம். நூறுரூவா நூறு இரநூறுவா சேர்த்து கொடுத்தா கொடுத்துருவோண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஃபைனல் எத்தனை நாள் குட்டி இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
ஆனால் இருபது நாள் குட்டிண்ணா.
இருபது நாள் ஆன குட்டி ஃபைனல் நாலு ஐநூறு,
சரிண்ணா, ஓகே ஓகே. ம்,
ஆமாம்.
அது கம்மியாக ஆகாது.
நூறு இரநூறு நேரில் வந்தால் கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
அது கட்டுப்படியார விலையா இருந்தால் அனுசரித்து
ஆ,
ஆமாம், கம்மி வாங்கிக்கலாம்ண்ணா.
கொடுத்துக்கலாம்.
சரி சரி.
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து
இது கொடியாடு, அது பால் கன்னி.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா ஓகே.
அடுத்து பூராமே கருங்குட்டி வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
மேய்ச்சல் பிரச்சனை பார்க்கலாம்ண்ணா. கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா. அஞ்சு குட்டி பத்து ரூபாண்ணா.
சேலம் கருப்பு
சேலங்கருப்பு அஞ்சு குட்டி பத்து ரூபாண்ணா.
அஞ்சு குட்டி பத்து ரூபா. சேலம் கருப்புலையே அஞ்சு குட்டி
அஞ்சு குட்டி பத்து.
ஆமாம். நாலு ப நாலு பட்டை குட்டி ஒரு கடா குட்டி வரும்ண்ணா.
பத்து ரூபா. இப்போ சொல்ற விலை வந்து வார வாரம் இதே விலை நிர்ணயமா?
ஆனால் வாரம் வாரம் கிடைக்காதுண்ணா. அப்பப்போ நிலவரம் மாறிட்டே இருக்கு, கூடு குறையும்.
ஏன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து
ஆ,
அப்பப்போ நீங்கள் அப்போ ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா சொல்லுவேன் அந்த நில நிலவரத்தை.
இன்னொரு ஃபோன் பண்ணி கேட்டால் மட்டும்தான் சொல்ல முடியும்.
சூப்பர் சூப்பர்.
ஆமாம், சொல்ல முடியும்.
சரி ஓகேம்மா, அப்படியே இப்போ கொடியாட்டில் போயிடலாம்.
ஆமாண்ணா.
இன்னைக்கு என்ன டேட்டு தெரியல.
திங்கக்கிழமை
திங்கக்கிழமை.
பூராமே கொடியாடுகள், பூராமே கொடியாடுகள் இல்லை, கொடியாடுகள் மிக்சிங்கில் இருக்கு. தம்பி இது வந்து கொடியாடுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், மூணு குடி ஆடுண்ணா பையன்.
மூணுமே கொடியாடு, மூணுமே பையன்.
ஆமாம்.
இது என்ன லட்சணம் வச்சு கொடியாடுன்னு கண்டுபிடிப்பாங்க?
ஆனால் கால் கால் எட்டு போக்க பாருங்க.
கருப்புலேயே இருக்குண்ணா கொடியாடு குட்டி.
கருப்புலேயே கொடியாடு இருக்கு.
ஆமாம் இருக்கு.
சரி சரி.
கால் ஊக்கத்தை பாருங்க, கால் நெட்டு போக்க நெட்டு போக்கு.
கால் ஊக்கம், முக லட்சணம் இதெல்லாம் வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமாம் ஆமாண்ணா.
சரி ஓகே. இந்த மூணு கொடியாடுமே கெடா குட்டின்னு இருக்கீங்க.
ஆமாம், பையன் மூணுமே.
மூணுமே பையன்.
ஆமாம் ஆமாம், மூணு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டு மூணு ஒரு ஆட்டு குட்டியா? என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா பத்தாயிரத்தி ஐநூறுவா சொன்னா.
பத்து ஐநூறு.
ஆமாம் ஆமாம், பயங்கரமாக ரேட்டு கூட தாண்ணா.
கெடா குட்டிங்காட்டி ரேட் ஹையஸ்டா. இது வந்து எத்தனை நாளான குட்டிமா?
ஆனால் ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாதம் குட்டி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஆனால் பத்து ரூபான்னு கொடுத்துடலாம்ண்ணா.
பத்து ரூபா. அது கம்மி ஆகாது,
நூறு இரநூறு நேரில் வந்து அனுசரிச்சு வாங்கிக்கலாம்ண்ணா.
அனுசரித்து கொடுத்து வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது போக வேற
இருக்குண்ணா, காட்டுறேன்.
அப்படியே எடுங்க பார்த்துருவோம்.
மேஜர் தரத்தில் கொடியாடு குட்டிண்ணா, பொட்டை குட்டி.
ஆ எடுங்க எடுங்க. மேய்ச்சல் தரத்து மேய்ச்சல் தரத்துலையா?
மேய்ச்சல் தர.
ஆமாம் அண்ணா, மூணு மாதம் குட்டிண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க இது? மூணு மாதம் குட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா, நல்லா தான் இல்லை, பால் கடை நீங்களே பாருங்கள், மேய்ச்சி தான் இருந்தது.
மேய்ச்சலுக்கு வந்துருச்சு. இன்னும் பால் காட்ட வேண்டியதில்லை. ஓகே ஓகே. ஆ சரி, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஓகே, என்ன விலை வருதுங்க?
ஆனால் இது இது ஆறு ரூபா சொல்லணும்ண்ணா.
இது கொடியாடில் சேருங்களா? ஏ இட வேட்டில் அந்த மாதிரி வராதுல்லங்க.
ஆமாம், கொடியாடு தாண்ணா. இடம் வெட்டலாம் இல்லைண்ணா.
சரி, அதிகமாக கொடியாடு எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
ஆனால் தூண்டில் பக்கம் வள்ள வள்ளியூரில் வாங்க பக்கத்தில்.
வள்ளியூரில் தான். நீங்கள் எப்பவுமே அந்த வள்ளியூரில் தான்.
ஆமாம் ஆமாண்ணா.
பட்டியலில் பிடிப்பீங்களா சந்தையில் பிடிப்பீங்க?
பாட்டி இல்லை தாண்ணா, சந்தையில் போனால் ரேட்டு கூட போகணும்.
பட்டியலில் தான் பிடிப்பீங்க. ஓகே ஓகே. ஒவ்வொரு குட்டியும் வாங்கும்போது செக் பண்ணி வாங்கிடுவீங்க.
செக் பண்ணி தான் நாங்கள் வாங்கிட்டு
சரி, இப்போ நம்மக்கிட்ட வாங்குறவங்க செக் பண்ணி வாங்கிக்கலாம்ல?
வாங்கிக்கலாம்ண்ணா.
என்னென்ன மாதிரி செக் பண்ணி வாங்குவாங்க நம்மக்கிட்ட?
ஆனால் ஆனால் இப்போ கீழே விட்டு பார்த்து வாங்குங்க, நல்லா விட்டு பார்த்து வாங்குங்க.
ஆ
சளி இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்குங்க.
ஆ வேறு என்ன எந்த மாதிரி செக் பண்ணணுங்க குட்டிகள்?
வேறு குட்டி ஓடுதா இல்லையா, நல்லா சுறுசுறுப்பு இருக்கா இல்லையான்னு பார்த்து வாங்குங்க.
நல்லா சுறுசுறுப்பாக இருக்கா, அதை மேய்தா, பால் குடிக்குதா, அதெல்லாம் பார்த்து வாங்கணும்.
ஆ பார்த்து வாங்கணும்.
சரி, இது என்ன விலைன்னா ஃபைனலாக கொடுக்கலாம்?
நான் ஐயா அஞ்சு ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
அஞ்சு ஐநூறு. அது கம்மி ஆகுங்களா? அஞ்சு ரூபா பண்ணலாம்.
நான் நூறுரூவா இரநூறுவா சேர்த்து கொடுத்தோன்னா கொடுத்துருவோண்ணா.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
சரி ஓகே. அப்படியே அடுத்து
எண்பத்தி எட்டு
அவங்க என்ன வேலை முடிச்சிட்டாங்களா?
அதை வாங்க, அப்படியே சொல்லுங்கள் என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு.
அப்படியே என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க என்ன ஏதுன்னு சொல்லிடுங்க.
சைபர் ஏழு.
மூணு குட்டியுமா ஒரு குட்டியா? அது வேற பக்கம் வாங்கினது.
இதெல்லாம் கன்னிக்கு சேருங்களா கன்னி ஆடுங்களா?
ஆமாம், கம்மி செங்கனி.
கெடா குட்டி ஆடு இருக்கு.
ஆமாம், பையன் தான்.
பையன்தான்.
அது வாங்குங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க?
ஆமாம், இது எவ்வளோம்மா கொடுத்துருவோம்? ஆயிரத்தி எட்நூறுவா. நான் ரெண்டாயிரத்தி நூறு ஆயிரத்தி எட்நூறுவா கொடுத்துருக்கேன்.
ரெண்டு ஐநூறு சொல்லி ஆயிரத்தி எட்நூறு கொடுத்துருக்கீங்க. கெடா குட்டி
கெடா குட்டி
ஆமாம் பையன்.
பையன். அண்ணா நீங்கள் எங்கேருந்து வரீங்க? ஊத்துக்குளி. இதுக்கு முன்னாடி வந்து குட்டி வாங்கியிருக்கீங்களா? இதான் ஃபஸ்ட் டைமா வாங்கியிருக்கீங்க? குட்டியெல்லாம் எப்படி இருக்குங்க க்ரோத்து? பரவாயில்ல. சரி ஓகேண்ணா. இப்போ வாங்கினது என்ன ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ஒருத்தா? தேவையில்ல
இவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
ஆனால் இன்னைக்கு ரேட்டு கம்மிண்ணா, இன்னைக்கு ரேட்டுக்கு
இவர்கிட்ட வாங்கியிருக்கீங்க வாங்கியிருக்கீங்களா? குட்டி நல்லா இருக்குங்களா?
இன்னைக்கு.
Okay okay. இப்போ பால் தரத்தில் வாங்குறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க? கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா? ஆ சரி சரி. நிறைய பேர் பால் தரத்தில் வாங்கி மெயின்டைன் பண்ண முடியறதில்ல. அது நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க தான் கேட்குறேன். சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா ஓகே.
சரி ஓகே. அடுத்து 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 நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ரெஸ்டா. இந்த குட்டிமா
ஆனால் இது கொடியாடு குட்டி தானா?
கொடியாடே தான்.
ஆமாம் அண்ணா, அஞ்சு ரூபா சொன்னேன், நாலாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
என்ன ரேட்டு வருது? நாலு ஐநூறுன்னு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
மேய்ச்சல் தரமா?
அண்ணா மேய்ச்சல் தரம்ண்ணா.
எத்தனை மாதம் இருக்கும்?
அண்ணா மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாதமான குட்டி, மேய்ச்சல் தரத்தோடு இருக்குது. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னோம்ண்ணா.
நாலு ஐநூறுனா முடிக்கலாம். அதுக்குமே ஆகாதா?
ஆ நூறு இரநூறு கம்மி பண்ணிக்கலாம், நேரில் வந்தால் கம்மி பண்ணலாம்ண்ணா.
ஆ
அங்கேயே வந்துட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவா நாலாயிரத்தி ஐநூறுரூவா கேட்க சொன்னா இல்லை.
சரி ஓகே. இதில் ரெண்டரை மாதம் குட்டி, நீங்கள் மூணு மாதம் குட்டி, மூணு மாதம் குட்டிங்கிறீங்க.
ஆமாண்ணா, இது மூணு மாதம் குட்டிண்ணா. ஆமாம்.
இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணால் எப்படி ஃபோட்டோஸ் எல்லாம் அனுப்புவீங்களா?
ஆ, ஃபோட்டோ அனுப்பி விட்டோன்னா கேட்க அவங்க பார்த்தா தானே தெரியும்.
ஆ
நேரில் வந்தாலும் இது பண்ண முடியாதுல்ல. அவங்க என்ன இப்போ வெளியிலேருந்து வர்றேன்னு இருப்பாங்க.
ஃபோட்டோ. ம்
ஃபோட்டோ அனுப்புனா தான் தெரியும் அவங்களுக்கு அந்த குட்டி இருக்குன்னு தெரியும்.
சரி சரி
அவங்க பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கன்னு தான் சொல்லுவேன் நான்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
அப்படியே சேலம் கருப்பு இருந்தால் காட்டுங்க.
இதான் இருக்கு இருக்கு, நான் காட்டுறேன்.
ஆ, சேலம் கருப்பு. ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சேலம் கருப்பு மேய்ச்சல் தரத்துலையும் குட்டி கொண்டு வந்திருக்காரு. ஓ, ரெண்டுமே நல்லா மேய்ச்சல் தரத்தில் இருக்க மாட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம், ரெண்டும் ஒரே ஆட்டு குட்டி தான்.
ஜோடி குட்டிங்களா? இந்த ஒரு தாய் பிள்ளைப்பாங்க அதுங்களா?
ரெண்டும் ஒரே ஆட்டு குட்டி தானே.
ஒரே ஆட்டு குட்டி. எத்தனை நாள் குட்டிங்க இது?
ஒரே எட்டு
ஆனால் மூணு மாதம் குட்டிண்ணா.
மூணு மாசம் குட்டி. நல்லா மேய்ச்சலுக்கு வந்துருச்சு.
ஆ, வரது குட்டிண்ணா.
என்ன விலை சொல்றீங்க?
நான் ரெண்டும் சேர்த்து பதினோரு ரூபா சொன்னேண்ணா.
ரெண்டும் சேர்ந்து பதினோராயிரம் ரூபா சொல்லிட்டீங்க. என்ன விலைக்கெல்லாம் கேட்டிருக்காங்க?
ஆனால் இது ஒம்பது ரூபா கேட்டிருக்காங்கண்ணா.
நீங்க என்ன ரேட்டு வரைக்கும் எதிர்பார்க்குறீங்க?
நான் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா பத்து ரூபா கொடுத்துடலான்னு பார்க்குறேண்ணா.
ஓ, பத்தாயிரத்தி ஐநூறு பத்து ரூபானா கொடுத்துடலாம். இந்த மாதிரி மேய்ச்சல் தரத்தில் சேலம் கருப்பு அதிகமாக நம்மகிட்ட கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்ண்ணா.
இந்த வாரம் சேலம் கருப்பு அதிகமாக எவ்வளோ குட்டிகள் வந்திருக்கு?
ஆனால் நம்ம அது மேய்ச்சல் தரல ஒரு நாலு குட்டி தானே கொண்டு வந்தேன்.
இதையே பிரித்து கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு வருங்க?
ஆனால் பிரித்து கொடுத்தா சேர்த்து வைப்பேன். ஆறு ரூபா கிடா குட்டி ஆறு ரூபாய்க்கு விற்பேன்.
ஆ, அஞ்சு ரூபாய்க்கு.
பொட்டை குட்டி அஞ்சு ரூபாய்க்கு விற்பேன்.
அப்போ ஒரு ஆயிரம் ரூபா லாபம் தான் வரும்.
ஆமாம்.
சரி சரி சரி, அப்படியே வேற குட்டி அப்படியே காட்டுங்க. ம்,
அடுத்து கரும்போரா? எட்டயபுரம், எட்டயபுரத்தை சேர்ந்த கரும்போர் குட்டி.
வரும்போதுண்ணா
அதாவது எட்டயபுரம்னா எட்டயபுரமே கிடையாது, வள்ளியூர்.
வள்ளியூர்ண்ணா.
சரி சரி. இப்போ வந்து கருமறையில் கரும்போரில் சேர்ற குட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது கொடியாட்டிலே ஒரிஜினலா இல்லை கிராஸாம்மா?
ஆனால் ஒரிஜினல் தாண்ணா.
ஒரிஜினல் தான்.
ஆமாம்.
ஏன்னா இப்போ கொடியாட்டிலே கிராஸ் குட்டியும் பார்க்குற கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
ஆமாம், கிராஸ் இருந்துச்சு, வித்துட்டேண்ணா.
வித்துட்டு
வித்துட்டீங்க.
வித்துட்டேண்ணா.
இப்போ வந்து இது என்ன ரேட்டு வருது?
ஆனால் இது ஒம்பது ரூபா சொன்னேண்ணா.
ஒம்பது ரூபா.
ஆமாம், ரெண்டும் ஒரே ஆட்டு குட்டிண்ணா.
ரெண்டும் ஒரு ஆட்டுக்குட்டியா? ஜோடியாக இருக்குது.
ஆமாண்ணா.
கெடாய் ஒன்று, பிறவை ஒன்று.
ஆமாம்.
என்ன ரேட்டு வருதும்மா?
ஆனால் ஒம்பது ரூபா சொன்னால் எட்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
எட்டு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கல. எத்தனை நாளான குட்டி இதெல்லாம்?
ஆனால் ரெண்டு மாதம் குட்டிண்ணா.
ரெண்டு மாசமான குட்டி. ஃபைனல் எட்டு ஐநூறு.
எட்டு ஐநூறுண்ணா.
எட்டு ஐநூறு.
ஆமாண்ணா.
இதில் கிராஸ் குட்டியாக இருந்தால் என்ன ரேட்டு வரும்?
கிராஸ் குட்டினா ஆயிரம் ஐநூறு குறையும்ண்ணா.
ஆயிரம் ஐநூறு குறையும். அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆனால் அது கிராஸு கொஞ்சம் கம்மியாக தானே வளர்த்தி வரும்.
ஆ ஏன்னா இப்போ கொடியாட்டு குட்டினாவே நெட்டு நீளம் வர்றது தான் கொடியாட்டு குட்டி.
கம்மியாக தான் வெயிட்டும் கம்மியாக தான் வரும். நெட்டு ஆமாம்.
இது கொஞ்சம் ஹைட்டு வெயிட்டு கம்மியாக வரும்.
ஹைட்டு வெயிட்டு கொஞ்சம் அது கிராஸு ஹைட்டு வெயிட்டு கம்மியாக வரும்ண்ணா.
கம்மியாக வரும்.
ஆமாம்.
சரி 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 ஓகே. இது ஃபைனல் எட்டு ஐநூறு சொன்னீங்க. அது கம்மியாக பண்ண முடியுமா?
ஒரு இரநூறு வந்தீங்கன்னா கம்மி பண்ணிக்கலாம்ண்ணா.
நூறு இரநூறு வந்தால் கம்மி பண்ணிக்கலாம். ரெண்டு நாளாக செட் ஆயிடுச்சு இருக்கு, அப்படியே படுத்துக்கிட்டாங்க.
ஆமாம்.
சரி ஓகேம்மா, அடுத்து பார்த்துடலாம்.
வச்சிருந்தான்.
அடுத்து நெக்ஸ்ட் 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 எதுவும் இல்லையா?
ஓட்டா இந்த இந்த செங்குட்டி எடுங்க, அதை எடுத்துட்டீங்க.
சட்டை
இது மூணு குட்டி சேர்த்து ஒரு ஆட்டு குட்டின்னு சொன்னேன்ல.
ஆ, அப்படியா? சரி, அதை எடுங்க, அதை எடுங்க. அது சட்டை குட்டி மாதிரி இருக்குது.
ஆமாம், சட்டை குட்டிண்ணா.
கெடா குட்டிங்களா?
ஆமாம். இல்லை புல்ல இது
கெடா குட்டி. ஓ, ஆ புள்ள. ஆனால் கெடா குட்டியான்னு கேட்டேன்ல நீங்கள். ஆமாம் நீங்கள். சரி சரி.
புல்ல.
எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது ஒரு மாதம் குட்டிண்ணா.
நல்லா பெருவுத்தான் வர மாட்டிருக்கு.
ஆ, பருவத்தை வரும்ண்ணா.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
ஆனால் இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொன்னேண்ணா.
ஓ, இன்னும் பால் தரத்துல தான் இருக்குது.
ஆ, பால் தரலாண்ணா.
இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்கு பால் காட்டணுங்களா?
ஆனால் இருபது நாள் காட்டலாம்ண்ணா.
இருபது நாள் கட்டினா நல்லா மேய்ச்சலுக்கு வந்துடும்.
நல்லா மேய்ச்சல் பண்ணணும்ண்ணா.
சரி, எத்தனை கிலோ வரைக்கும் வளருங்க இந்த மாதிரி குட்டி?
ஆனால் நமக்கு தீனி கொடுக்குறதுல இருக்குன்னா வெயிட் ஏறுறது.
ஆ ஆ
நம்ம இப்போ இப்போ சொல்ல முடியாதுண்ணா. அவங்க தீனி கொடுக்காம விட்டாங்கன்னா அந்த வெயிட் வராதுல்ல.
ஆ
அவங்க தீனி கொடுக்குறத பொறுத்து இருக்கு வெயிட் ஏறுறதுலாம்.
சரி சரி சரி. இது என்ன விலை ஃபைனலாக கொடுக்கலாம்?
ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம்
பரவாயில்ல, குட்டி நல்லா இருக்குது. அப்படியே நீட்டு போட்டாக்க இருக்க மாட்டேங்க.
ஆமாம்
ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒருத்துங்களா இந்த குட்டி?
ஆமாம்.
ஓகே சரி, வேறு குட்டி அப்படியே இருந்தால் காட்டுங்க.
கன்னி செங்கன்னி ஒன்று தான் இருக்கா?
கன்னி செங்கன்னி. ஆமாண்ணா.
காலையில் மூணு இருந்தது.
கொடுத்தாச்சு, ரெண்டு குட்டி கொடுத்தாச்சுண்ணா. அது வரலும் வச்சுட்டே இருக்க முடியுமா?
ம் மூணு ஒன்று மட்டும்தான் இருக்குது மூணில்.
ஆமாம்.
இது என்ன ரேட்டு வரும்? எத்தனை நாளான குட்டி?
அண்ணா ஒரு மாதம் குட்டிண்ணா.
ஒரு மாதம் ஆன குட்டி.
ஆமாண்ணா.
கெடா குட்டியா?
ஆ பையன்தான்.
பையன்தான்.
ஆமாம்.
என்ன ரேட்டு சொல்கிறீங்க?
அண்ணா மூவாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா.
என்ன ரேட்னா முடிக்கலாம்?
மூணு இரநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
மூணு இரநூறுனா ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகே. இந்த மாதிரி குட்டிகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமாண்ணா.
இதுலேயே வந்து கெடாய் ஒன்று பிறகு ஒன்று ஜோடியாக வாங்கினா என்ன ரேட்டுமா வரும்?
அஞ்சு ரூபா வரும்ண்ணா. அஞ்சு ரூபா வரும்.
அஞ்சு ரூபா வரும். அஞ்சு ரூபா வரும். என்ன காரணம் ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு என்னமோ.
ஆனால் பொட்டை குட்டி ரெண்டு ரூபா, இது கிடா குட்டி மூணு ரூபாண்ணா.
ம்
தனியாக வந்தோன்னா அஞ்சு ரூபாய்க்கு போண்ணா.
அஞ்சரைக்கு விற்கலாம்.
ஆமாம்.
இல்லை குட்டியே பேசிக்காக ரேட் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அதனால தான் கேட்குறேன்.
இன்னைக்கு வரத்து அதிகமாக வந்திருக்குது அப்படின்றீங்க.
ரேட்டு வரத்து அதிகமாக இருந்தாலும் குட்டி தெளிவான குட்டிண்ணா.
எல்லாமே கொஞ்சம் மேய்ச்சல் தரத்தில் பெரிய சைஸ் குட்டியாக இருக்குது.
மேய்ச்சல் தரம் ஆமாம், தெளிவான குட்டிண்ணா. பால் குட்டினா கம்மியாக தானே வரும்.
சரி சரி, அதனால தான் ரேட்டு கொஞ்சம் ஹையஸ்ட்டு.
சரி, இன்னைக்கு வரத்து அதிகமாக வந்திருக்குது.
ஆமாண்ணா. இந்த வாரம் தான் கொஞ்சம் டல்லாக போகுதுண்ணா.
அப்புறம் குட்டி கொஞ்சம் ரேட் அதிகமாகவே இருக்குது. காலையிலேருந்து எனக்கு அதான் டவுட்டு.
ஆனால் டல்லாக போ இந்த வாரம் தானே கொஞ்சம் டல்லாக தான் போகுது.
அப்படிங்களா?
டல்லாக தான் போகுது.
வரத்து அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் குட்டி தெளிவான குட்டிண்ணா பூரா.
குட்டி குவாலிட்டி இருக்குங்கிறீங்க.
தெளிவான குட்டி.
இருக்குல்ல.
அம்மா வச்சிருக்கிறது எல்லாமே அந்த குவாலிட்டியான குட்டி தான்.
சரி சரி,
ஆமாம்.
சரி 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 சரி. இது ஃபைனலாக என்ன ரேட்டுக்கு முடிக்கலாம்?
ஆ அண்ணா இது மூணு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. மூணு
மூணு
மூணு ரூபா.
இரநூறு
ரூபா ஃபைனல்.
ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு அந்த மாதிரி.
மூணு இரநூறு. ஆனால் மூவாயிரத்தி ஐநூறுவா சொன்னேண்ணா. மூணு இரநூறுவா கொடுத்தா நீ மூணு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ஓ சரி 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 சரி. அப்படி என்ன குட்டிகள் இருக்கா காட்டுறதுக்கு?
சரி ஓகே.
ஆ இருக்குண்ணா.
ஆ கஸ்டமர் போயிடுவாங்களா இருக்கு பிடிங்க.
நல்லா பேரம் பேசிகிட்டு இருக்காங்க.
அப்படி ஜோடியாக கேட்குறாங்களா இருக்கு. முடிஞ்சுதா?
ஜோடியாக முடிஞ்சுது.
அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முடிச்சிட்டிங்களா?
ஜோடியாவா?
ஆமாம், ரெண்டு குட்டி அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து அஞ்சு ரூபாய்க்கு
முடிஞ்சுதா? ரெண்டுமே கெடா குட்டிங்களா மூட்டு குட்டியா?
இல்லை பையன் ஒன்று புள்ள ஒன்று ஜோடி.
ஓ ஜோடி.
ஜோடியா இருக்கு.
ஓகே, ஒரு தாய் பிள்ளைங்களா?
இல்லை ஒரு தான் இல்லை, வேறு வேறு ஆளுக்கு.
வெவ்வேறு. ஓகே ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அமௌண்ட்டு போடுறதுக்கு உங்களை வெயிட் பண்ணிட்டு. சரி சரி சரி. இந்த வாரம் விற்பனை எப்படின்னு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிடுங்க. ஆ இந்த வாரம் விற்பனை எப்படி போயிட்டுருக்கு?
கொஞ்சம் டல்லு தாண்ணா.
ரொம்ப சொல்லுதான்.
ஆமாம்.
சரி சரி. நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கு போகிறீங்க இன்னொரு டைம் சொல்லிடுங்க.
திங்கக்கிழமை குன்னத்தூர்ண்ணா.
திங்கக்கிழமை குன்னத்தூர், மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பீங்க,
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி. புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். ஆமாம். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா.
வியாழக்கிழமை ஒட்டஞ்சத்திரா, ஆ
வெள்ளிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா பாளையம், கரூர் பக்கம் பாளையம்.
பாளையம், கரூர் பக்கம் பாளையம், ஆ
வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா முத்தூர்ண்ணா, வெள்ளவேல் பக்கம் முத்தூர்.
வெள்ளை கோயில் பக்கம் காங்கேயம் பக்கம் முத்தூர்.
காங்கேயம் பக்கம். காங்கேயம் எங்கே தானே இருக்குது, அது வெள்ளவேல் அங்கே இருக்குண்ணா.
ஆ ஓகே. எப்படியும் ஒரு பதினாறு கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் வருமா?
இருபது கிலோ தூரம் இருக்குண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஏன்னா முத்தூர்னா டக்குன்னு தெரியாது, இந்த காங்கேயம் முத்தூர்னா எல்லாத்துக்கும் டப்புன்னு தெரியும்.
ஆ ஆமாம். ஈரோடு முத்தூர்னு சொன்னால் அதுக்கு தெரியும்.
ஓ ஈரோடு முத்தூர்னு சொல்லணுமா? சரி சரி.
ஆமாம், ஈரோட்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தான்.
அப்படியா?
ஆமாம்.
சரி சரி சரி.
சரி ஓகேம்மா.
ஆ சனிக்கிழமை எடுத்துக்கிட்டா பழனி பக்கம் நரியல்பட்டி.
இந்த மாதிரி கு
ஆ
ஞாயிற்றுக்கிழமை முத்தூர் இந்த பரமத்தி வேலூர்ண்ணா.
சரி, பரமத்தி வேலூர்.
ஆமாம், திங்கக்கிழமை குன்னத்தூர் வந்துடுவோம்.
குன்னத்தூர் வந்துடுங்க.
போன வாரம் எனக்கு ஒருத்தர் கால் பண்ணார், வேலூர் வேலூர்ன்ட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னா அவன் வேலூர் வேறு வேலூருக்கு போயிட்டாராமா,
ஆமாம், ராய் இன்னொரு ராய் வேலூர் வந்துருக்கு.
ராய் வேலூர் இருக்கு.
அங்கே போயிட்டாராமா.
அது போக
சரி, அது உண்மையா நடந்தது?
உண்மைதாண்ணா, உண்மைதாண்ணா.
உண்மைதானா? சரி, எனக்கு கால் பண்ணி ஏனுங்க வேலூர்னாரு, அவர் வர சொன்னார், நான் அங்கே போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஆ
சரி ஓகேம்மா. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஒரு தடவை நம்பர் சொல்லிடுங்க.
ஆ கான்டாக்ட் பண்ணலாம்ண்ணா. ஆ தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
ம்.
இன்னொரு நம்பர் இருக்குண்ணா, தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
ஓகே ஓகே ஓகே,
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ தரேன்.
ரொம்ப நன்றிம்மா.
ஆ சரி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வரவங்களுக்கு நீங்கள் நண்பர் சொன்ன மாதிரி அனுசரிச்சு கொடுங்க.
தேவைப்படுறவங்க அலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கிங்க நண்பர்களே.
ஓகே ஓகே.
மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வா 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 வா.
அந்த அளவுக்கு இல்லாம
லைவை முடிச்சிடலாம்.
இங்கே தீர்மானம் இல்லையா?
புதுசாக நம்ம பதிவை பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம். இப்போ கட் பண்ணுறதை காணோம். இங்கே இருக்கு.
இந்த லைன்ல பூராமே ஆட்டுக்குட்டிகள் விற்பனை செய்கிறாங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே.